வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். நேற்றைய தினம் இலங்கையினுடைய எழுபத்து ஏழாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. அதே நேரம் வடக்கு கிழக்கிலே அந்த சுதந்திர தினம் வந்து கரிநாளாக கொண்டாடப்பட்டது அல்லது அது தமிழர்களுக்கான கரிநாள் என்று கூறப்பட்டாலும் அது நிச்சயமாக கரிநாளாக கொண்டாடப்பட்டதா என்று சொல்லி பார்ப்போமாக இருந்தால் அது இல்லை என்றுதான் சொல்லலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில இருந்து சகல இடங்களிலும் வந்து கடைகள் வந்து திறந்திருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே மக்களுடைய வீடுகளிலே அல்லது யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது வேறு மாவட்டங்களிலேயோ கருப்பு கொடிகள் பறந்திருந்தா என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக இல்லை. அதே நேரத்தில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் மட்டுமந்து சிங்கக்கொடி இறக்கப்பட்டு ஏற்றப்பட்ட சிங்கக்கொடி இறக்கப்பட்டு அதே நேரத்திலே கருப்பு கொடி ஏற்றப்பட்டதையும் அவதானிக்கக்கூடிய இருந்தது. கருப்பு கொடி பறக்க விட்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த நேரத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் மாத்திரமே ஒரு அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தார்கள். அதுவும் இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை எதிர்த்து அல்லது அந்த சுதந்திர தினத்தன்று இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எப்படியான தீர்வு திட்டங்களை முன்வைக்க வேண்டும் என்கின்ற தொனியிலே யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வந்து அந்த அறிக்கை ஒன்றையும் வந்து வெளியிட்டதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
மந்துரந்த புத்தனுக்கு, மந்துரந்த புத்தனுக்கு, மந்துரந்த புத்தனுக்கு, மந்துரந்த புத்தனுக்கு. srilanka வின் மாறி மாறி வரும் அரசுகள் அனைத்துமே தமிழ் மக்களிடையே எழும் போராட்டங்கள், மாற்று உரிமைகளுக்கான குரல்களை ராணுவ பலம் கொண்டு நசுக்குவதிலும் சிங்கள வன்முறை கும்பல்களின் வெறியாட்டங்களுக்கு அனுமதி பத்திரம் அளிப்பதிலுமே நம்பிக்கை கொண்டிருக்கிறது. அதில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி முலாமிடப்பட்டுள்ள ஜேவிபி அரசும் விதிவிலக்கில்லை. சுயநிர்ணய அடிப்படையில், உரிமையின் அடிப்படையில் தனியான சுதந்திர தமிழின அரசை அமைப்பதற்கான வட்டுக்கோட்டை தீர்மானத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் மகத்தான ஆணையை வழங்கியுள்ளனர். தங்கள் சுதந்திர வேட்கையை வெளிப்படுத்தியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு திம்பு பேச்சுவார்த்தையின் பின்னர் தமிழர்களின் தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை கோட்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டமையும் தீர்வுக்கான வழிகளில் முன்னேற்றம் காணப்படாமையினுடைய விளைவு தமிழர்களிடம் ஆயுத போராட்டம் கருக்கொண்டது என்பதும் இங்கு நோக்கத்தக்கது.
அந்த அறிக்கையில வந்து பல விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிற, குறிப்பாக உங்களுக்கு தெரியும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு என்ன நடந்தது, அதே நேரத்திலே அரசியல் கைதிகளுடைய விடுதலை, திட்டமிட்ட சிங்கள குடியேற்றம் உட்பட இன்னும் பல முக்கியமான விஷயங்கள் அந்த அறிக்கையில வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையை வந்து யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர் அவர்கள் வாசித்திருந்தார் அல்லது அந்த அறிக்கையை வெளியிட்டதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
தமிழர் மீதான திட்டமிட்ட இனப்படுகொலையாளர்களை கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அடுத்தடுத்து ஆட்சிக்கு வந்த சிங்கள ஆட்சியாளர்களின் துணையோடு தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற கட்டமைக்கப்பட்ட படுகொலைகள், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அதி உயர் இனவழிப்பு படுகொலைகள் உட்பட மனித படுகொலைகள், நிலங்களை கையகப்படுத்துதல், பாலியல் வன்முறைகள், பண்பாடு மற்றும் பொருளாதார கட்டுமானங்களை அழித்தல் போன்ற வன்முறைகள் மூலம் தமிழ் மக்களுடைய தேசத்துக்கான தகுதிப்பாட்டை தாங்கி நிற்கும் அனைத்து விழுமியங்களும் அழித்தொழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வடக்கும் கிழக்கும் தமிழர்களுடைய தாயகம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படாமல், தமிழர் தேசம் சுயநிர்ணயம் அங்கீகரிக்கப்படாமல் தமிழ் மக்களினுடைய இறைமை இந்த நிலத்தில் உறுதி செய்யப்பட மாட்டாது. srilanka வுக்கு வழங்கப்பட்ட சுதந்திரம் என்பது தமிழ் மக்களை ஒடுக்குவதற்கும் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரமே ஆகும். பெறப்பட்ட சுதந்திரத்தினுடைய இறைமை தமிழ் மக்களுடன் பகிரப்படாமல் இந்த சுதந்திர தினம் எப்போதும் தமிழர்கள் தமிழர்களுக்கு கரிநாளே ஆகும். தமிழ் மக்களுக்கான தீர்வு முயற்சிகள் யாவும் திம்பு கோட்பாட்டினை அடியொற்றியே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதோடு தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளை srilanka வினுடைய ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்தம் மற்றும் ஏக்கிய ராச்சிய சதி கோட்பாடுகளினுள் தமிழர் தேசத்தின் இறைமைக்கான அரசியலை முடக்க எத்தனிக்கும் அனைத்து முயற்சிகளையும் முற்றாக நிராகரிப்பதோடு தமிழர் தேசிய இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வாக தமிழர்களை ஒரு தனித்த இறைமையுள்ள தேசமாக அவர்களின் பாராதீனப்படுத்த முடியாத சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிப்பது மட்டுமே மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து ஒடுக்குமுறைகளும் மீள நிகழாது இருப்பதை உறுதி செய்யும் என்பதை வலியுறுத்துகின்றோம்.
யாழ்ப்பாணம் கோட்டைக்கு முன்பாக நிகழ்வொன்று இடம்பெற்றதையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே அந்த இடத்துல நின்றிருந்த ஆட்டோக்கள்ல, அதாவது முச்சக்கர வண்டிகள்ல வந்து சிங்கக்கொடி பறக்க விட்டிருப்பதையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே யாழ்ப்பாணம் நகரத்துல வந்து எந்த இடத்திலேயாவது கருப்பு கொடி கட்டியிருந்ததா என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அது இல்லை என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் ஒரு சில கடைகள் மாத்திரமே மூடப்பட்டிருந்தன. ஏனைய கடைகள் வந்து திறக்கப்பட்டிருந்ததையும் மக்களுடைய நடமாட்டங்கள் இருந்ததையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் வந்து நேற்றைய தினம் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு உரையையும் நிகழ்த்தியிருந்தார். அதையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் இன்றைக்கு இதுவரை காலமும் இலங்கையில இடம்பெற்ற சுதந்திர தின கொண்டாட்டம் வந்து மிக எழுச்சிகரமாக கொண்டாடப்பட்டது. சுதந்திர தினம் நடக்க போகுது என்று சொல்லி சொன்னால், அதாவது அன்னளவாக ஒரு மாதத்துக்கு முன்னரான காலப்பகுதியிலே வந்து இலங்கை முப்படைகளினுடைய அந்த சாகசங்களுக்கான பயிற்சிகள் வந்து தொடங்கி தொடங்கப்படும். ஆனால் இந்த முறையை பொறுத்தவரையில மிக எளிமையான முறையில அந்த சுதந்திர தினம் வந்து கொண்டாடப்பட்டிருந்ததை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மிக மிக எளிதான முறையில அதே இதுல வந்து செலவினங்கள் குறைக்கப்பட்ட நிலையில தான் அந்த சுதந்திர தினம் வந்து கொண்டாடப்பட்டிருப்பதை வந்து கவனிக்கக்கூடியதாக இருந்தது. இதுல வந்து இலங்கையினுடைய தேசிய கீதம் தமிழ் மொழியில் இசைக்கப்பட்டது. அதுல வந்து தமிழ், சிங்கள, முஸ்லிம் இனங்களைச் சேர்ந்த மாணவர்கள் அல்லது சிறுவர்கள் வந்து அந்த தேசிய கீதத்தை ஒலித்ததையும் அல்லது அந்த தேசிய கீதத்தை பாடியதையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எது எப்படி இருந்தாலும் இந்த அரசாங்கம் எப்படி நகரப்போகிறது அல்லது இந்த அரசாங்கம் நல்லதா கூடாத என்று நான் இதுல சொல்ல வரையில்லை. ஆனால் இதுவரை காலமும் இந்த நாட்டை வந்து ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் செய்திருக்காத பல விஷயங்களை வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்து வருகிறார் என்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் அவர் தன்னுடைய உரையில ஒரு விஷயத்தை சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வந்து பேரினவாதம் தலையோக்கி இருந்தது, ஆனால் தன்னுடைய ஆட்சியில வந்து அது குறைக்கப்பட்டிருக்கிறது. இனவாதமற்ற ஒரு நாடாக இலங்கை மாற வேண்டும் என்பதுதான் தன்னுடைய விருப்பம் என்றதை வந்து ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய உரையில வந்து கூறியிருப்பதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
සැමරු නිදහස් දිනයන් වෙනුවට මෙවර අපි නිදහස් දිනය සමරන්නේ අනාගතය දෙස බලාගෙන.
வரலாற்றை பார்த்து கொண்டு கொண்டாடிய சுதந்திர தினத்திற்கு பதிலாக இத்தடவை நாங்கள் கொண்டாடுவது எதிர்காலத்தை நோக்கிய சுதந்திர தினத்தை ஆகும்.
උතුරේ, දකුණේ, නැගෙනහිරත්, රට මැදත් ජනයා අනාගත පොහොසත් ශ්‍රී ලාංකීය රාජ්‍යයක් ගැන,
வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் நாட்டின் மத்தியிலும் இருக்கின்ற மக்கள் எதிர்காலத்தில் வளமான இலங்கை தேசத்தை பற்றி, நவீன இலங்கை தேசத்தை பற்றி
නූතන ශ්‍රී ලාංකීය ජාතියක් ගැන එකාවන්ව සිහින දකින මොහොතකයි අපි අද නිදහස් දිනය සමරන්නේ.
ஒருவர் போல் கனவு காண்கின்ற ஒரு தருணத்தில் தான் நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம்.
එක්දාස් නවසිය හතළිස් අටේ පෙබරවාරි හතර වෙනිදා අපේ රටට අප වෙනුවෙන් තීරණ ගැනීමට අවශ්‍ය දේශපාලන නිදහසක් හිමි වුණා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி எங்களுடைய நாட்டுக்கு எங்களுக்காக தீர்மானங்களை மேற்கொள்ள அவசியமான அரசியல் சுதந்திரம் கிடைத்தது.
ඒ නිදහස සීමිත වුණත් ඒක වැදගත්.
அந்த சுதந்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் அது முக்கியத்துவம் வகிக்கிறது.
ඒ තමයි අපි දේශපාලන ස්වාධීනත්වය ලැබීමේ ඉතිහාසයේ පළමු මොහොත.
அதுதான் நாங்கள் அரசியல் சுயாதீன தன்மையை பெற்ற வரலாற்றின் முதலாவது நாள்.
එක්දාස් පන්සිය
இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை அது தமிழர்களுடைய கரிநாள் என்று சொல்கின்ற தமிழ் மக்கள் அல்லது தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் அதற்கு எதிராக எப்படியான போராட்டங்களை செய்தார்கள் அல்லது அந்த இடத்திலே எப்படி மக்களை ஒருங்கிணைத்து தங்களுடைய தங்களுடைய எதிர்ப்புகளை வெளியிட்டார்கள் அல்லது அரசாங்கத்துக்கு எப்படியான செய்தியை சொல்ல முற்பட்டார்கள் என்றும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே கிளிநொச்சியிலையும் ஒரு சுதந்திரத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று யாழ் பல்கலைக்கழகத்திலும் மாணவர் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் ஒரு கண்டன அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. யாழ் பல்கலைக்கழகத்தில் மட்டும் கருப்பு கொடி வந்து பறக்கப்பட்டிருப்பதையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த இடத்துல தமிழ் மக்களுடைய இந்த ஒற்றுமையின்மை, தமிழ் ம தமிழ் அரசியல்வாதிகள், குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல்வாதிகளுடைய இந்த ஒற்றுமையின்மைதான் வந்து எல்லாத்துக்குமே வந்து காரணமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் ஒரு அழைப்பை விடுந்து தனிப்பட்ட ரீதிகளில் இந்த கட்சிகள் எல்லோருமே இணைந்து, தமிழ் தேசிய கட்சிகள் எல்லோருமே இணைந்து ஒரு அழைப்பை விட்டிருந்தால் நிச்சயமாக அதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். மக்களுடைய கவலைகளை அல்லது மக்களுடைய ஆதங்களை அல்லது இந்த மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயங்களை வந்து நிச்சயமாக நேற்றைய தினம் அவர்கள் வெளியிட்டிருப்பார்கள். ஆஹ் மக்கள் என்ன செய்ய வேண்டுமோ அல்லது மக்கள் இந்த சுதந்திர தினத்தன்று மக்கள் எப்படியான கோரிக்கையை இந்த அரசாங்கத்துக்கு முன்வைக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தை வந்து பொது கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி அதை சொல்லி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அந்த பொது கட்டமைப்பு எப்படி இருக்கிறது, அந்த பொது கட்டமைப்புடைய செயற்பாடு எப்படி இருக்குது என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக பொது கட்டமைப்பு இன்றைக்கு செயலற்ற ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் தேர்தல் காலங்களில் மட்டும் இந்த பொது கட்டமைப்பு ஆங்காங்கே வந்து தலையை நீட்டுவதை கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்ற காலப்பகுதியிலே இந்த பொது கட்டமைப்பினுடைய செயற்பாடு மிக தீவிரமாக இடம்பெற்றிருக்கிறது. அதுக்காக பொது கட்டமைப்பு சரியான முறையிலே செயற்பட்டது என்று நான் இதில் சொல்ல வரையில, பொது கட்டமைப்பும் சில பொது கட்டமைப்பில் இருக்கின்ற உறுப்பினர்களும் சில முக்கியஸ்தர்களும் சில கட்சிகள் சார்பாக தங்களுடைய கவனத்தை, தங்களுடைய ஆதரவை வந்து வெளிப்படுத்தியதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது வந்து மறுதளிக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.